ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செகண்ட் ப்ரோமோவில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, பிக் பாஸில் பயங்கரமாக சண்டை நடக்கு. யாருக்கு யாருக்கு சண்டை நடக்குன்னா, நம்ம விக்ரம் அவர்களுக்கும் பார்வதி அவர்களுக்கு தான். எதற்காக சண்டை நடக்குன்னா, நம்ம விக்ரம் அவர்கள் பார்வதி அவர்களுக்கு பயங்கரமான கொஸ்டின்லாம் கேட்குறாங்க. என்னென்ன கொஸ்டின் அப்படின்னா, அதாவது அரோராவும் கமருதீன் தான் ஃபர்ஸ்ட்லேருந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாங்க, நீங்கள் திடீர்னு வந்து ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்கிறீங்க, அப்போ அரோரா அவர்களுக்கு நீங்கள் துரோகம் பண்ணுறீங்களா, அந்த மாதிரி அவங்க கொஸ்டின்லாம் கேட்குறாங்க. நம்ம பார்வதி அவர்களுக்கு பயங்கரமாக கோபம் வந்துட்டு, நீங்கள் எப்படி என்னை பார்த்து கேட்கலாம், நான் ஒரு பெண் அப்படின்னு நினைக்கலாம், நீங்கள் என்னாலும் கொஸ்டின் கேட்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எதோ அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தீர்ப்பு வழங்குறது யார் அப்படின்னா, நம்ம கனி அவர்களும் சான்றா அவர்கள் தான் இந்த தீர்ப்பு வழங்குறாங்க. எதனால் இந்த தீர்ப்பு வழங்குறாங்க அப்படின்னா, இந்த இவங்க ரெண்டு பேரையுமே நம்ம பிக் பாஸை விட்டுட்டு, அதாவது நம்ம பார்வதி அவர்களை எப்படியாவது இந்த பிக் பாஸை விட்டுட்டு வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி தான் இவங்களோட எல்லாருடைய பிளானிங்கும். ஆனால் எப்படியாவது பார்வதி அவர்கள் இந்த ஒவ்வொரு வீக்லேயுமே தப்பிச்சிடுறாங்க. எந்த வீக்கில் யார் வெளியே போக போகிறா அப்படின்னு தெரியல. ஆனால் இந்த நாமினேஷன் இந்த டாஸ்கில் கண்டிப்பாக ஒரு தீர்ப்பு வழங்கினா எல்லாருடைய ஆதரவு இருக்கும். அதில் கண்டிப்பாக பார்வதி அவர்கள் வெளியே போய் தான் ஆகணும். நம்ம ஆர்ஆர் அவர்களும் நாங்கள் வெளியே போயிடுவோம்னு நினச்சாங்க. ஆனால் அவங்களும் இப்போ ஃபஸ்ட்லேருந்து இப்போ வரைக்கும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. ஆனால் இதில் ஒவ்வொரு விஷயமும் மற்றவங்க, அதாவது அரோரா அவர்களுக்கும் பார்வதி அவர்களுக்கு தான் தொடர்ந்து சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் கமருதீன் யாருக்கு ஃப்ரெண்ட் அப்படி தான் இது ஒரு பயங்கரமான ட்விஸ்ட்டாகவே இருக்குது. நம்ம பார்வதி அவர்கள் சொல்கிறாங்க, இல்லை கமருதீன் இப்போ என்னுடைய ஃப்ரெண்டு தான் அப்படின்னு. அரோரா அவர்கள் சொல்கிறாங்க, இல்லை ஃபஸ்ட்லேருந்து கமருதீன் என்னுடைய ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு பேருமே பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. எதற்காக சண்டை போடுறாங்க இல்லையோ, இவங்களுக்காகவே சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த ப்ரொமோலையே பயங்கரமாக ஒரு ட்விஸ்ட் என்னது அப்படின்னா, இது தீர்ப்பு வரும்னு பார்த்தா இதுலேயும் ஃபஸ்ட்டு ப்ரொமோலையும் வரல, செகண்ட் ப்ரொமோலையும் வரல. ஆனால் இவங்க எப்படியா தீர்ப்பு வந்துடும். ஏன்னா இந்த வீக்கெண்டில் கண்டிப்பாக யார் வெளியே போக போகிறா, பிக் பாஸை விட்டு விட்டு யார் வெளியே போக போகிறா, அதுதான் தெரிய போகிற ஒரு முக்கியமான விஷயம். நம்மளும் அவளோட வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம், பிக் பாஸ் விட்டுட்டு யார் வெளியே போக போகிறான்னு. ஸ்டார்டிங்லேருந்து நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, நம்ம விஜய் பார்வதி அவர்கள் தான் வெளியே போவாங்கன்னு நினச்சேன். ஆனால் அவங்க இந்த வாரம் ஃபுல்லாக, அதாவது தொடர்ந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கான வினோத் அவர்களும் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, அரோரா அவர்களும் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனால் இந்த வாரத்தில் கண்டிப்பாக வெளியே போவாங்க அப்படின்னு சொல்லி யாரோ கண்டிப்பாக வெளியே போவாங்க. ஸோ யார் வெளியே போக போகிறான்னு சொல்லி நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் வரோம். நீங்களும் வெயிட் பண்ணி பாருங்கள். தேர்ட் ப்ரோமோ என்ன வருதுன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.